ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.
அஸ்ட்ரோ Karate Muniyappan Swamy ஜோதிட நேயர்களுக்கு வணக்கம். என் குலதெய்வம் பெரியாண்டிச்சம்ம தாயை வணங்கி, என் அப்பன் Karate முனியப்பன் சுவாமியை வணங்கி, என் குருவை வணங்கி வாங்க சிறப்பான பலன்களை பார்ப்போம். வணக்கம். இந்த பதிவானது தசாபுத்தியின் பதிவாகும். தசாபுத்தி உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் எந்தெந்த இடத்தில் இருக்கிறார் என்ற முன்னுரையை பார்த்துவிட்டு பதிவுக்குள் செல்வோம். உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் வரும் தசாபுத்தி நாதர்கள் எந்தெந்த நிலையில் இருக்கிறார்கள் என்ற பட்டியல் விவரம்தான் இது. விவரத்தை பார்த்துவிட்டு பதிவுக்குள் செல்லுவோம். உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் தசாபுத்தி நாதர்கள் 1 5 9 திரிகோண சாணத்தில் இல்லை 1 5 திரிகோண சாணத்தை அதிபதியோடும் சேர்க்கை பார்வை நட்சத்திர சாரத்தில் பயணிப்பது அல்லது 1 4 7 10 கேந்திர சாணத்தில் சேர்க்கை பார்வை அந்த அதிபதியோட நட்சத்திர சாரத்தில் பயணிப்பது அல்லது 2 5 8 10 11 பணபுர சாணத்தில் இருப்பது இல்லை பணபுர சார அதிபதியோட நட்சத்திர சாரத்தில் இருப்பது சேர்க்கையில் இருப்பது அல்லது 3 6 10 11 உபஜய சாணத்தில் இருப்பது இல்லை உபஜய சாணத்தில் கிரகத்தின் நட்சத்திர சாரம் பார்வை சேர்க்கையில் இருப்பது அல்லது 3 6 9 12 அபோகலியம் ஸ்தானத்தில் இருப்பது அல்லது அந்த அபோகலி சார அதிபதியோடு இணைஞ்சிருப்பது சேர்க்கை பார்வையோடு இருப்பது அல்லது சரலக்கணமாகிய மேசம் கடகம் துலம் மகரம் ஆகிய 2 7 மாரகஸ்தானத்தில் இருப்பது அல்லது சிரம் லக்கணமான ரிஷபம் சிம்மம் விருச்சகம் கும்பம் ஆகிய 3 8 மாரகஸ்தானத்தில் இருப்பது அல்லது பார்வை சேர்க்கையில் இருப்பது அல்லது உபயலக்கணமான மிதுனம் கன்னி தனுசு மிதுனம் ஆகிய லக்கணத்துக்கு 2 7 11 மாரகஸ்தானத்தில் இருப்பது, அந்த அதிபதியோடு இருப்பது, பார்வையில் இருப்பது, நட்சத்திர சாரத்தில் இருப்பது அல்லது நீச்சம் உச்சம் ஆட்சி பெற்றிருக்கிறார்களா அல்லது சூரியனிடம் அஸ்தங்கதம் பெற்றிருக்கிறார்களா, பரிவர்த்தனை அல்லது வர்க்கோத்தமம் அல்லது நீச்சபங்கம் அல்லது திக்பலம் அல்லது புஷ்கரமாம்சம் அல்லது கெட்டிடும் கிட்டிடும் ராஜயோகம் பெற்றிருக்கிறார்களா அல்லது நட்பு வீட்டில் உள்ளார்களா அல்லது பகை வீட்டில் உள்ளார்களா, அதே சமயம் கிரகம் சுபகிரகம் சேர்க்கையில் பார்வையில் இருக்கிறார்களா அல்லது அசுப கிரகம் சேர்க்கை பார்வையில் இருக்கிறார்களா இல்லை அவர்கள் நட்சத்திர தொடர்பில் இருக்கிறார்களா என்று பார்க்கணும். அதுபோலவே அடுத்தது பார்த்தீங்கன்னா 3 3 3 6 8 12 வீட்டு மறைவு ஸ்தானத்தில் இருக்கிறார்களா அல்லது 3 6 8 12ஆம் வீட்டு அதிபதி சேர்க்கை பார்வை அவர்களின் நட்சத்திரம் தொடர்பில் இருக்கிறார்களா என்று இது போல பல சூட்சமங்களை உங்கள் ஜனனகால ஜாதகத்தை கொண்டு தான் ஒரு துல்லியமான பலனை நம்ம சொல்ல முடியும். ஆனால் நாம் எடுத்திருப்பதோ இது ஒரு பொது பலனாகும். இந்த பொது பலனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 100%க்கு ஒரு 60% உங்களுக்கு கண்டிப்பாக ஒத்து போகும். சிறப்பாக இந்த பதிவை பாருங்கள். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். அது மட்டும் அல்லாமல் சிறப்பு குறிப்புகள் என்னவென்றால், மேச லக்கணம் மேசராசி என்று நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள். அந்த மாதிரி வைத்து தான் இந்த பதிவுகளை நம்ம கொண்டு போயிட்டுருக்கோம். ஆனால் ஏன் அப்படி கொண்டு போகிறாங்கிறது விளக்கத்தை நம்ம சொல்லிடுவோம். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா மேச லக்கணமாக இருந்து வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு இதில் குறிப்பிடப்பட்ட தசா புத்தி உங்களுக்கு நடக்குமானால் லக்ன பாவக ரீதியாக, அதாவது நீங்கள் வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் நீங்கள் ஒரு மேச ராசி இருக்கிறீங்க, இல்லை ரிஷப ராசி இருக்கிறீங்க, இல்லை மிதுன ராசி இருக்கிறீங்க, இந்த மாதிரி எத்தனை லக்கணமாக, அதாவது மேச லக்கணமாக, ரிஷப லக்கணமாக, மிதுன லக்கணமாக, கடக லக்கணமாக, சிம்ம லக்கணமாக, இப்படி எந்த லக்கணமும் இருக்க பட்சத்தில் வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு இந்த தசா புத்தி நடக்குமானால் லக்ன பாவக ரீதியாக அந்த பலன் நீங்கள் அப்படியே பார்த்து அப்படியே பலனை தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் அல்லாமல் இது பலன் பார்த்தீங்கன்னாக்கா, அதாவது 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 நட்சத்திர சாரத்தின் அடிப்படையாக கொண்டது தான் இந்த பதிவாகும். ஓகேங்களா? அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொண்டு தான் ஒவ்வொருத்தருக்கும் ஜனனகால ஜாதகத்தில் நம்ம பலனை பார்க்குறோம். அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொண்டு பாவக ரீதியாக கொண்டு தான் பார்த்து பலனை நம்ம மக்கள் கொடுத்துட்டு இருக்கிறோம். அப்போ அந்த மாதிரி கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா இந்த பலன் என்னவா இருக்குன்னு கேட்டிங்கனாக்கா, அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொடுக்கும்போது பாவக ரீதியாக கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா, அதாவது பொது பலன் ரீதியாக பார்க்கும்போது என்றென்றும் இது அழியாத பதிவாக இருக்கும் நான் நம்புகிறேன். ஓகேங்களா? அப்போ நீங்கள் எப்பயுமே இந்த பதிவுகள் எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா எந்த ஒரு காலத்திலும் எடுத்து பார்க்கும்போது உங்களுக்கு பொதுவான பலனாக பார்க்கும்போது 100% உங்களுக்கு அப்படியே அந்த பலன் இருக்கும். ஓகேங்களா? மேற்கொண்டது மீதி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜனனகால ஜாதகத்தை கொண்டு எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா எந்தெந்த இது அமைப்பில் எந்தெந்த வகையில் இருக்குது, எந்தெந்த அமைப்பில் இருக்குதுன்னு பட்சத்தில் மீதி பலனை பார்ப்போம். ஆனால் இது என்னதான் நம்ம அந்த அமைப்புகளை பார்த்தாலுமே நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா எப்படி தான் பார்த்தாலும் ஓரளவுக்கு, அதாவது ஒரு 50% உங்களுக்கு நட்சத்திர சாரத்தை அடிப்படையில் இந்த பாவக ரீதியாக பார்க்கும் பொழுது இந்த பலன் 100% சிறப்பாக இருக்குன்னு என்று நம்பி வாங்க பதிவுக்குள்ளே போவோம். சிம்மலக்கணம் சிம்மராசி நேர்களே, உங்களுக்கு சுக்கிரன் தசையில் சுக்கிர புத்தியா என்ற பதிவு தான் இது. இந்த பதிவானது உங்கள் லக்கணத்திலிருந்து எண்ணி வர 6ஆம் பாகமான உங்களுடைய மகரம் ராசியில் உள்ள நட்சத்திர வாயிலாக உங்களுடைய தசாபுத்திநாதன் சுக்கிர பகவான் அந்த நட்சத்திர எப்படி பயணித்து எப்படி பலன் தர போகிறாங்கிறது அந்த பதிவாகும். இந்த பதிவானது நாங்கள் சிம்ம லக்கணம் சிம்ம ராசிக்காரர் மட்டும் இந்த பதிவு பார்க்கணுமானா அப்படி இல்லைங்க. சிம்ம லக்கணமாக இருந்து வேறு எந்த ராசியாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு சுக்கிர தசை சுக்கிர புத்தி நடந்ததுன்னா இந்த பாவங்கள் அப்படியே 100% அப்படியே உங்களுக்கு பூர்ணமாக ஒத்து வரும். ஓகேங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எத்தனை கூடிய திசை என்று கேட்டிங்கன்னா உங்களுக்கு 3 கூடியவன் 10 கூடியவன் திசைங்க. ஓகேங்களா? அப்போ சுக்கிர திசை கால அளவு கேட்டிங்கனாக்கா 20 ஆண்டு காலம் உங்கள் செயல்பாட்டில் இருக்குங்க. ஓகேங்களா? அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இது சுக்கிர புத்தியில் சுக்கிரன் தசையில் சுக்கிரன் புத்தி நம்மளுக்கு எந்த அளவுக்கு நம்ம செயல்பாட்டில் இருக்குன்னு கேட்டிங்கனாக்கா 3 வருடம் 4 மாதம் வரை உங்கள் செயல்பாட்டில் இருக்குங்க. ஓகேங்களா? இப்போ உங்கள் லக்னத்துலேருந்து எண்ணி வர உங்கள் 6ஆம் பாவத்தில் மகரத்தில் என்ன நட்சத்திர சாரம் வந்து பார்த்துடலாங்க. அப்போ என்ன நட்சத்திர சாரம் இருக்குதுங்க? உத்திராடம் 2ஆம் மாதம், 3ஆம் மாதம், 4ஆம் மாதம் இருக்குது. திருவோணம் 1 2 3 4 பாதங்கள் இருக்குது. அது எடுத்து பார்த்தீங்கன்னா அவிட்டம் 1ஆம் மாதம் 2ஆம் மாதம் இருக்குது. மொத்தம் 9 பாதம் அங்கே இருக்குது. ஓகேங்களா? இப்போ உங்களுக்கு உத்திராடம் சாரத்தில் உங்களோட தசாபதிநாதனாகிய சுக்கிர பகவான் அங்கே இருக்கார். ஓகேங்களா? அப்போ இந்த இடத்துல என்னென்ன சம்மந்தப்படுதுங்க? 6ஆம் பாவம் சம்மந்தப்படுது. ஓகேங்களா? 6 சம்மந்தப்பட்டு உங்களுக்கு லக்கணமே ஒன்றாதிபதி சம்மந்தப்படுறார். 6 சம்மந்தப்பட்டு 1 சம்மந்தப்பட்டு உங்களுக்கு 3 10 சம்மந்தப்படுறாங்க. இந்த மாதிரி அமைப்பு பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு அதாவது உங்களுக்கு முயற்சியில் உங்களுக்கு ஒரு பிரச்சனை வரும், உங்கள் முயற்சி உங்களுக்கு பிரச்சனையாக வரும். அப்போ தொழிலில் பிரச்சனை வரும், பேர் புகழ் பட்ட படிப்பில் பிரச்சனை வரும். ஓகேங்களா? அப்போ இளைய சகோதரிகளால் உங்களுக்கு ஒரு பிரச்சனை வரதுக்கு உண்டான வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுக்கும். ஓகேங்களா? நம்மளுக்கு இது எல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு வழினா தேடி வருமானா நாங்கள் 6ஆம் இடத்து 1ஆம் இடத்தை அது 10ஆம் இடத்தை அதாவது 12ஆம் இடத்தை பார்ப்பாருங்க. அப்போ இந்த மாதிரி காலகட்டங்கள் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம தூரமாக இருந்துட்டால் பிரச்சனை இல்லைங்க. நல்லா அருகாமையில் இருந்தோம்னாக்கா கண்டிப்பாக நம்மளுக்கு சலுப்பு சங்கடங்கள் இதெல்லாம் வரக்கூடிய வாய்ப்புன்னு கண்டிப்பாக ஏற்படுத்தி கொடுக்குங்க. அதாவது பார்த்தீங்கன்னா தொழில் விஷயமா, பட்டப்படிப்பு விஷயமா, ஒரு மாமியார் சம்மந்தப்பட்ட விஷயமா, இளைய சகோதர சகோதரி விஷயமா, ஒரு தகவல் தொடர்பு மூலியமா, இளைய சகோதர சகோதரர் மூலியமாக, மாமனார் மூலியமா, இந்த மாதிரி சம்மந்தப்பட்டவங்க கூட பிரச்சனை கண்டிப்பாக கட்டாயம் வரக்கூடிய வாய்ப்புன்னு இந்த மாதிரி ஏற்படுத்தி கொடுக்குங்க. மெயினாக பெண்கள் விஷயம் உஷாராக இருக்கணுங்க. பெண்கள் சம்மந்தப்பட்ட பிரச்சனை கண்டிப்பாக வரும். அது அரசு சம்மந்தப்பட்ட பெண்கள் விஷயத்தில் கண்டிப்பாக உஷாராக இருக்கணுங்க. கண்டிப்பாக பிரச்சனை வரக்கூடிய வாய்ப்பு கட்டாயம் ஏற்படுத்தி கொடுக்குங்க. அப்போ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம காலகட்டங்கள்லாம் நம்ம அரசாங்க வேலை கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுக்குங்க. சில பேருக்கு பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு நம்ம குடும்பத்தில் நம்மளுக்கு ஒரு அரசாங்க வேலை கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுக்கும். ஓகேங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு திருவோண நட்சத்திர சாரத்தில் உங்களோட தசாபதி ஆகிய சுக்கிர பகவான் தான் என்ன பலன் கொடுப்பார். அப்போ இங்கே 6 சம்மந்தப்படுது, அப்போ 12 சம்மந்தப்படுறாங்க. அப்போ 6 சம்மந்தப்பட்டு நட்சத்திர சாரம் 12 சம்மந்தப்பட்டு அந்த மேலே 3 10 சம்மந்தப்படுறாங்க. இந்த மாதிரி காலகட்டங்கள் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளோட வேலை பார்த்தீங்கன்னா சிறு வேலை சிறு முயற்சியாக இருந்தாலும் பார்த்தீங்கன்னா தூரத்து பயணமாக இருக்கும், அதுவும் விரயமாக இருக்கும். ஓகேங்களா? அப்போ சிறு பயணம் கூட தூரத்து பயணம் விரயம்னு நம்ம சொல்லியாச்சு. அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி காலகட்டங்களில் நம்ம இளைய சகோதரர்கள்லாம் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் நான் தூரத்து பயணமாக போகிறேன், வெளியூர் போகிறேன் அப்படின்னு நம்ம ஹெல்ப் கேட்பாங்க. அந்த ஹெல்ப் நம்ம செஞ்சு கொடுக்கலாம், செஞ்சு கொடுக்காம விட்டால் சின்ன சின்ன வருத்தங்கள் வருங்க. அதுபோல் பார்த்தீங்கன்னாக்கா இந்த இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா அதாவது பார்த்தீங்கன்னா தொழில் விஷயமான வெளியூர் போகிறது, படிப்பு விஷயம் வெளியூர் போகிறது, அப்போ பெரிய முதலீடு போட்ட ஸ்தாபனத்துக்கு போய் சேர்றது, இல்லை பெரிய தொழில் முதலீடு போகிறதுக்கு நாம் முற்பட்டு கூட்டாக போகலாம், இல்லை நம்ம செய்யலாங்கிற முற்படுறது, ஒரு ஐடியா கொடுக்குறது, அல்ல அந்த மாதிரி ஆளுங்க கூட நம்ம வந்து பயணிக்கிறது, இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா பல வண்ணமாக நம்மளுக்கு இருக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுக்குங்க. இது பார்த்தீங்கன்னாக்கா ஒரு மாமனார் சம்மந்தப்பட்டது, மாமியார் சம்மந்தப்பட்டது, அவங்களுக்கு உண்டான விரையம், அவங்களுக்கு உண்டான செலவு, இல்லை அவங்களுக்கு உண்டான பயணம், இதெல்லாம் பண்ணக்கூடிய அமைப்பில் ஏற்படுத்தி கொடுக்குங்க. ஓகேங்களா? சரி, இன்னும் எவ்வளோ சொல்லலாம், அடுத்த கட்டத்துக்கு போயிடலாங்க. அடுத்து அங்கே என்ன அவிட்டம் சாரம். ஓகேங்களா? அப்போ அவிட்ட சாரத்தில் உங்கள் தசாபதி நாயகி சுக்கிர பகவான் தான் என்ன பலன் கொடுப்பார். அப்போ 6 சம்மந்தப்படுது, அப்போ 4 9 சம்மந்தப்படுது. ஓகேங்களா? அப்போ 6 சம்மந்தப்பட்டு அப்போ 4 9 சம்மந்தப்பட்டு 3 10 சம்மந்தப்படுறாங்க. இந்த மாதிரி காலகட்டங்களை பார்த்தீங்கன்னாக்கா நாம் வந்து ஒரு ஒரு படிப்பு விஷயம், ஒரு உயர்கல்வி விஷயம், இந்த மாதிரி படிப்பு விஷயமா நம்ம வந்து ஒரு செலவினம் பண்ணுறது, தூரத்துக்கு பயணம் போகிறது, ஓகேங்களா? இந்த மாதிரி ஒரு ஒரு பயணிக்கிற மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு அதுக்கு உண்டான விரையம், அதுக்கு உண்டான செலவு, அதுக்கு உண்டான பிரச்சனை, அதுக்கு உண்டான ஓடுங்க. அப்போ தடப்பட்டு தடப்பட்டு நடக்கும், ஓகேங்களா? அப்போ வந்து இந்த மாதிரி காலகட்டங்களை பார்த்தீங்கன்னா வீடு, அதாவது வண்டி பிஸ்னஸ் பண்ணுறது, வாகன பிஸ்னஸ் பண்ணுறது, வீடு பிஸ்னஸ் பண்ணுறது, இது எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி காலகட்டங்களை தவிர்த்துக்கிறது கொஞ்சம் நல்லதுங்க. அப்போ இந்த மாதிரி காலகட்டங்கள் பார்த்தீங்கன்னாக்கா எங்கே போனால் ஒரு தாயார்ட்ட அப்பா அம்மா கிட்ட ஒரு ஆசீர்வாதம் வாங்கிட்டு போகிறது, இது எல்லாம் ஒரு சிறப்பு அம்சம் கொடுக்குங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி காலகட்டங்களில் பெண்கள் விஷயத்தில் உஷாராகணும், உங்களுக்கு கெட்ட பேர் வரும். சிலர் பார்த்தீங்கன்னாக்கா இள வயசுலேயே கல்யாணம் ஆகக்கூடிய சூழ்நிலை வந்துருங்க. ஒன்று முன்னா பார்த்தீங்கன்னா ஒரு பெண்ணுனால் பேரக்கேடும், இல்லை பெண்ணால் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கனெக்டிவிட்டி ஆகி கொஞ்சம் சின்ன சின்ன இக்குகள் வந்துருங்க, ஓகேங்களா? இன்னும் எவ்வளோ சொல்லலாம், அடுத்தது கட்டத்துக்கு போகணுங்க. சரி, ரைட், ஓகே, இதை பயணிச்சு பாருங்கள், புரிஞ்சு பாருங்கள், அதை பார்த்து நீங்கள் சிறப்புன்னு.
சரி நேர்களே, என்னோட பதிவை நீங்கள் சிறப்பாக கேட்டிருப்பீங்கன்னு மனதார நான் நம்புகிறேன். நீங்கள் கேட்டது வெறும் கோச்சார பலன் தான். உங்கள் ஜனனகால ஜாதகத்தை கொண்டு பார்க்கும்போது தான் எந்த கிரகம் எந்த சாரம் வாங்கியிருக்குது, எந்த கிரகம் எந்த பாவத்தை பார்க்குறாங்கன்னு சொல்லி துல்லியமான பலனை பார்க்க முடியும். நீங்கள் துல்லியமான பலனை நீங்கள் பார்க்கணுனாக்கா என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கீழே ஓடிட்டு இருக்குதுங்க. நீங்கள் வாட்ஸ்அப் நம்பர் மூலியமாக என்னோட ஜாதகத்தை நீங்கள் அனுப்பி நீங்கள் என் மூலியமாக துல்லியமான பலனை நீங்கள் அறிஞ்சிக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா பல பேர் நான் நேரில் வந்து அணுகுறாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா நம்ம இருப்பிடம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம இருக்கிற ஒரு ஆலயத்தில் இருக்கிறாங்க. சொந்தமாக ஆலயம் வச்சு நடத்திக்கிட்டு இருக்கிறோம். வீரசக்தி நாகம்மா திருக்கோயில்னு சொல்லி நடத்திட்டு மற்றும் கராத்தே முடியும்னு சொல்லி நடத்திட்டு இருக்கிறோம். அதில் பார்த்தீங்கன்னா வீரசக்தி நாகம்மா திருக்கோயில் சேவை அறக்கட்டளை மூலியமாக நம்ம கோயில் இயங்கிட்டு வருதுங்க. எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா துல்லியமாக பர்ஃபெக்டாக நம்மகிட்ட இருக்க எல்லாமே இருக்கும். எந்த ஒரு தோஷம், எந்த ஒரு காரியம், எந்த ஒரு பரிகாரம்னா நம்ம ஒவ்வொரு கஸ்டமர் நம்ம கேட்டு தான் வந்து அவங்களோட காரியத்தை வந்து முன்னெடுத்து செய்யறாங்க. அந்த அளவு நம்பிக்கை, நம்பிக்கைகரமாக நம்மளோட பலன் இருக்கிறதுனால தான் இந்த மாதிரி கஸ்டமர் நம்மகிட்ட அணுகி நம்ம சிறப்பு பலன் அடைஞ்சிட்டு இருக்கிறாங்க. இது போல ஒவ்வொருத்தரும் பலன் அடையணும் எங்களோட ஆசை. அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னாக்கா எங்க கோயிலுக்கு லீடர்ஷிப்னு பாத்தீங்கன்னாக்கா எங்களுடைய கிருஷ்ணசுவாமிங்க வாக்கு சித்தர் பார்த்தீங்கன்னாக்கா கிருஷ்ணசாமி, அது சோழி பிரசன்னம் கல்லு கூடு சொல்லுவாங்க இல்லைங்களா, அது சிறப்பான முறையில சிறப்பா பாப்பாருங்க. நேர்முகமா பாக்குறாங்க, ஆன்லைன் மூலியமா பாக்குறாங்க. நீங்க யாரு என்னன்னு தெரியாது, உங்களோட ஃபுல் டீட்டெயில் அப்படியே சொல்லுவாருங்க, ஓகேங்களா? உங்களோட டீட்டெயில் சொல்லி உங்களோட பேரை சொல்லி சோழி போட்டாருன்னா சிறப்பான முறையில சிறப்பாக உங்களை சோழி பிரசன்னம் பார்த்து அருமையா சொல்லுவாருங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா அது மூலியமா நீங்க இதில் பார்த்து நீங்க அணுகி அது மூலியமா தெய்வ அருள்வாக்குங்க அது, ஓகேங்களா? அது மூலியமா நீங்க வந்து சிறப்பான பலன் நீங்க அடையலாங்க. எந்த ஒரு காரியமா இருந்தாலும் எந்த ஒரு விஷயங்களா இருந்தாலும் துல்லியமான பலன் துல்லியமா இருக்குங்க. சொல்றது அப்படியே நடக்கும், சிறப்பா இருக்குங்க.
சரி நேர்களே, உங்களிடமிருந்து விடைபெறுவது எஸ் பாலு ஜெயவேல், MA astro. நன்றி, வணக்கம்.